ஹலோ மக்களே, நம்மளோட கங்கா வந்து லைவ்ல வந்து நிறைய விஷயங்கள் சொன்னாங்க அப்படின்னு நம்ம வந்து லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தோம். அதில் முக்கியமாக வந்து விகாவை பற்றி நிறைய பேசியிருக்காங்க. சூப்பரான விஷயம்லாம் வந்து பேசியிருக்காங்க. நம்ம எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்ருக்கோம், விகாவுக்கு வந்து குழந்தை பிறக்குமா, உங்கள் குழந்தை என்னாச்சு, உங்கள் பாப்பா என்ன பண்ணுது அப்படின்னு கேட்குறப்ப என்னோடய பாப்பா வந்து நான் காட்டுறேன், ஒரு நாள் லைவில் வர்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ இதிலேருந்து என்ன தெரியுது, அப்போ கங்காவுக்கு குட்டி குழந்தை ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னு. அப்போ காவேரிக்கு இருக்குமா அப்படின்னா அது எனக்கு தெரியாதுங்க. நாளைக்கு ஆக்சிடென்ட் சீன்லாம் வேறு வந்து வச்சுருக்காங்க, அது திங்கக்கிழமை தெரியும். ஆனால் வந்து அந்த சூட்லாம் வந்துட்டு நாளைக்கு இந்த தான் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எடுத்துகிட்டு அப்படியே அவசர அவசரமாக வந்து நமக்கு ப்ரொமோ கொடுக்க மாட்டாங்க, திங்கக்கிழமை எபிசோடாக வந்து போடுவாங்க அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம கங்கா லைவில் வந்து அவங்க ஷேர் பண்ண விஷயத்தில் வச்சு நான் எடுத்தது இது, சரிங்களா? அதனால் வந்து ஃபுட்டேஜ் இல்லாதனால நாளைக்கு கண்டிப்பாக பரபரப்பாக ஷூட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான். அது மட்டும் இல்லாமல் கங்காவுக்கு குட்டி பாப்பா வந்தாச்சு, சரிங்களா? அவங்க குட்டி பாப்பாவோட நிறைய வீடியோஸ்லாம் நமக்காக போடுறேன் அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. விஜய் காவேரிக்கு, அதாவது காவேரிக்கு பாப்பா வருமா அப்படின்னா அது ஒரு கேள்வியாக நிற்கிது. ஏன்னா ஆக்சிடென்ட் சீனு அது இதுன்னு கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சுருக்கிறதுனால நம்ம அதிலேருந்து ஒரு முடிவு எடுக்க முடியல. எது எப்படியோ விஜய் காவேரிக்கு அந்த ப்ராப்ளம் இல்லாமல் கொண்டு வருவாங்க அப்படின்னு நம்புகிறேன் நான். நம்ம டைரக்டர் அதை கண்டிப்பாக வந்து அதை பண்ணுவாங்க. விஜய் வந்து பயங்கரமாக வந்து பண்ணிகிட்ருக்கார் இல்லையா, அதனால அவர் வந்து தப்பிச்சிருவாங்க அப்படின்னு தான் தோணுது. தப்பிச்சிடணும் அப்படின்னு, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படின்னு ஒரு பதட்டமாகவே இருக்குங்க. கங்கா வந்து நாளைக்கு கண்டிப்பாக ஷூட் போகிறேன், நாளைக்கு ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து லைவ் வரேன், லைவ் வாங்க நிறைய நிறைய பேர் சொன்னாங்க. அதனால் வந்து நான் லைவ் வர்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நிறைய விஷயங்கள் கமெண்ட்ஸ் கமெண்ட் செக்ஷனில் வந்து அவ்வளோ கேள்விகள் அவ்வளோ கேள்விகள் எல்லாமே வந்து நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு சான்ஸ் கம்மி தானே. அவங்கக்கிட்ட வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. அதாவது டீம் டிஸ்கஸ் பண்ணுறத வந்து நம்ம போகிறப்ப தான் சொல்லுவாங்க, ஸ்பாட்டுக்கு போனால் தான் சொல்லுவாங்க இல்லையா? அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்கக்கிட்ட அவ்வளோ கேள்வி கேட்டாங்க, அவங்க வந்து கரெக்டாக எல்லாமே வந்து பதில் சொன்னாங்க. இப்போ இந்த அவங்க நடித்தாங்க இல்லையா சீனெல்லாம், ஹாஸ்பிட்டல் சீன், அதை பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணாங்க. சூப்பராக பண்ணியிருந்தீங்க. நிஜமாவே வந்து கங்காவுக்கு வந்து அந்த ரெண்டு நாளுமே வந்து சூப்பர் நல்ல பேர் கிடச்சதுங்க. அவ்வளோ அழகாக வந்து அவங்க வந்து பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறதான். அவ்வளோ அப்ரிசியேஷன் கிடச்சது, நிறைய பேர் பாராட்டியிருந்தாங்க. அது ரொம்பவே பார்க்குறதுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு அப்படிங்கிறதுல ரொம்ப நல்லா விஷயமா எனக்கு வந்து தோணுச்சு. எல்லாருமே அதை வந்து இன்றைக்கி லைவில் வந்து கங்கா கிட்ட நேரடியாகவே வந்து சொல்கிற மாதிரி அதை ஃபீல் பண்ண முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் வந்து அவ்வளோ அவ்வளோ இருக்குது நிறைய. இப்போ இப்போ எண்டு முக்கியமாக சீரியல் எண்டை பற்றி நிறைய கேட்டிருந்தாங்க அப்படின்னு நம்ம லாஸ்ட் வீடியோன்னு சொல்லியிருந்தோம். தயவு செய்து அதை கேட்காதீங்க அப்படிங்கிறத என்னை பொறுத்த வரைக்கும்.